السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، عدد خلقه وزنة عرشه ورضا نفسه ومداد كلماته. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன், எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் துவக்கம். அல்லாஹுவை பயந்து நடந்து கொள்ளும்படி, வாழ்வின் எல்லா நிலைகளிலும் தக்வாவுடைய வாழ்க்கையை மேற்கொள்ளும்படி முதல் முதலாக எனக்கும் உங்களுக்கும் உபதேசம் செய்து கொள்கிறேன். ரப்புல் ஆலமீன் ஜும்ஆவுடைய ஃபர்லான கடமையை நிறைவேற்ற வந்திருக்கிற, இனி வர இருக்கிற நம் எல்லோரையும் அவனால் கபூல் செய்யப்பட்ட, பொருந்திக் கொள்ளப்பட்ட நல்லோர்கள், நாதாக்கள் கூட்டத்தில் சேர்த்து அருள் புரிவானாக. இது புனிதமான, சிறப்பான, பாக்கியமான ஷாபான் மாதம். ஷாபான் மாதத்தினுடைய சிறப்புகள், அதனுடைய மேன்மைகள், அதனுடைய மாண்புகள், அதிலே நாம் செய்ய வேண்டிய அமல்கள், நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய முயற்சிகளை குறித்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு உணர்த்தி இருக்கிறார்கள். ஹஜ்ரத் உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார்கள். லம் அரக தசூமு மின் ஷஹரின் மின ஷுஹூரி மா தசூமு ஷாபான். யா ரசூலல்லாஹ், ஷாபான் மாதத்துல நீங்க நோன்பு வைக்கிற அளவுக்கு அதிகமாக வேறு எந்த மாதத்திலும் நீங்கள் நோன்பு வைக்க நான் பார்த்ததே இல்லை, நான் கண்டதே இல்லை. அந்த அளவிற்கு ஷாபான் மாதத்திலே நீங்கள் அதிகமாக நோன்பு நோக்கின்றீர்கள், அதனுடைய தாற்பயம் என்ன என்று ஹஜ்ரத் உசாமத்து பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேள்வி கேட்கிறார்கள். அதற்கு பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பதில், ذاك ஷஹருன் யக்ஃபலு அன்ஹு கஸீரும் மினன் நாஸ். அந்த மாதம், அந்த மாதத்தை குறித்து, அதனுடைய மேன்மையை குறித்து, அதனுடைய மாண்பை குறித்து, அதனுடைய மகத்துவத்தை குறித்து அதிகமான மக்கள் கவனம் இல்லாமல் இருக்கிறார்கள். அந்த மாதம் ஷாபான் மாதம், பைன ரஜபி வ ரமலான், ரமலானுக்கும் ரஜபு மாதத்திற்கும் இடையில் அமைந்த அந்த மாதம் ஒரு சாதாரணமான மாதம் அல்ல. வஹுவ ஷஹருன் துர்ஃபஉ ஃபீஹி அமால், அந்த மாதத்தில் தான் நாம் செய்யக்கூடிய அமல்களெல்லாம் அல்லாஹ்வின் அளவிலே உயர்த்தப்படுகிறது. இலா ரப்பில் ஆலமீன், அகிலம் படைத்த ரப்புல் ஆலமீன் அவனிடத்திலே அந்த அமல்கள் உயர்த்தப்படுகிறது. உஹிப்பு அன் யுர்ஃபா அமலி வ அன ஸாயிமுன், என்னுடைய அமல் உயர்த்தப்படுகிற பொழுது நான் நோன்பாளியாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்று. அதனால் இந்த மாதத்திலே அமல்கள் உயர்த்தப்படுகிற காரணத்தினால், அப்படி உயர்த்தப்படுகிற பொழுது நான் நோன்பாளியாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த மாதத்திலே மற்ற மாதங்களை விட அதிகமாக நோன்பு நோக்கிறேன் என்று உம்மா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸே நசையிலையும் அஹ்மதிலையும் பதிவாகி இருக்கிறது. இந்த ஹதீஸிலே நாம் சிந்திப்பதற்கு கவனிப்பதற்கு நிறைய விஷயங்கள் உண்டு. முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது சஹாபாக்கள், சஹாபாக்களுடைய விழிப்புணர்வு. சஹாபாக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படி கவனித்தார்கள், எப்படி அவர்களை பார்த்திருக்கிறார்கள், எந்த அளவிற்கு அவர்களை நோட்டமிட்டிருக்கிறார்கள் என்பதை நாம் இங்கே பார்க்கிறோம். நோன்பு என்பது சாதாரணமாக யாருக்கும் தெரியக்கூடிய ஒரு அமல் அல்ல, ரகசியமாக அது இருக்கக்கூடிய ஒரு அமல். அப்படிப்பட்ட அந்த நோன்பு கூட எந்த மாதத்திலே எப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு நோக்கிறார்கள் என்பதை பார்த்திருக்கிறார்கள், கவனித்திருக்கிறார்கள் என்றால், இது சஹாபாக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எந்த அளவிற்கு விழிப்புணர்வோடு இருந்து கவனித்திருக்கிறார்கள், அவர்கள் என்ன இபாதத்து செய்கிறார்கள், அவர்களுடைய இரவு பகல் அமல்கள் என்ன, அவர்களுடைய மக்களோடு நடந்து கொள்ளக்கூடிய கொடுக்கல் வாங்கல் மற்றும் கூட்டு வாழ்க்கை அது எப்படி அமைந்திருக்கிறது, ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் அவர்கள் கவனித்த அந்த கவனம், அந்த விழிப்புணர்வோடு அவர்கள் பார்த்த அந்த பார்வை, அது நமக்கு இந்த ரிவாயத்தின் மூலமாக அவர்களுடைய அந்த விழிப்புணர்வு நமக்கு தெரிகிறது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுவார்கள், கானன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யசூமு ஹத்தா நகூல லா யுஃப்திரு. பொதுவாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு நோற்பார்கள், நோற்றால் நோன்பையே விடமாட்டார்கள் போல தெரிகிறது என்று நாங்கள் கருதுகிற சொல்லுகிற அளவிற்கு நோற்றுக்கொண்டே இருப்பார்கள். அதே நேரத்தில் கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஃப்திரு, சில சமயங்களில நோன்பை விட்டு விடுவார்கள். எந்த அளவிற்கு நோன்பை விட்டு விடுவார்கள் என்றால், ஹத்தா நகூல இன்னஹு லா யசூமு, இவன் நோன்பை நோக்க மாட்டார்கள் போல் தெரிகிறது என்று நாங்கள் சொல்கிற அளவிற்கு நோன்பை விட்டு விடுவார்கள். ஆக நஃபிலான நோன்பு என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த நிலை, அவர்களுடைய செயல்பாடு இப்படித்தான் இருந்தது என்றால், ஒரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்கிறேன். வமா ரஅய்துஹு அக்ஸர சியாமம் மின்ஹு ஃபீ ஷஅபான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்தக்மல ஷஹரன், எந்த மாதத்தினுடைய நோன்பையும் அவர்கள் முழுமையாக நோற்றதில்லை. ஆனால் இல்லா ரமலான். மா ரஐத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்தக்மல ஷஹரன் சியாம ஷஹரின், எந்த மாதத்திலையும் முழுமையாக நோன்பு நோற்க நான் கண்டதில்லை இல்லா ரமலான், ரமலானை தவிர. அப்படிப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் அல்லாத மாதம் என்று வருகிற பொழுது ஷாபானிலே தான் அதிகமாக நோன்பிருந்திருக்கிறார்கள். இதையெல்லாம் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கின்றார்கள் என்றால் எந்த அளவிற்கு பூமாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை துல்லியமாக, நுணுக்கமாக, அணு அணுவாக பார்த்திருப்பார்கள், அமல்களை அவர்கள் கண்காணித்திருப்பார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். சஹாபாக்கள் இத்தகைய விழிப்புணர்வு மிக்கவர்கள். ஞான நிலை அடைவதற்கு, ஞானம் பெறுவதற்கு முக்கியமான ஒரு அம்சம் என்னவென்றால் விழிப்பு நிலை என்று சொல்வார்கள். கவனக்குறைவு, கவனமின்மை இது ஞானத்திற்கு எதிரானது. ஞானத்தை பெற்ற ஒரு ஞானி அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும் என்றால் அவர் முழு கவனத்தோடு இருப்பார், முழு விழிப்புணர்வோடு இருப்பார் என்று சொல்லுவார்கள். ஆனால் இந்த நிலை சஹாபாக்களுக்கு முழுக்க முழுக்க பொருந்தும். ஏனென்றால் எதையும் அவர்கள் கவனம் இல்லாமல் செய்ததில்லை. பெருமானாரை பார்க்கிறார்கள் என்றால் விழிப்போடு பார்த்திருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதாவது சொல்வதை கேட்டால் விழிப்புணர்வோடு அதை கேட்டிருக்கிறார்கள். அவர்கள் எப்படி வாழ்க்கையில இபாதத்து செய்கிறார்கள், எப்படி உறங்குகிறார்கள், எப்படி நடவடிக்கைகள் அமைந்திருக்கிறது என்பதையெல்லாம் கொஞ்சம் கூட கவனம் சிதறாமல் அவர்கள் பார்த்திருக்கிறார்கள் என்பதற்கு, அவர்களுடைய விழிப்புணர்வுக்கு இந்த ஷாபான் மாதத்தினுடைய ஹதீஸு மிகப்பெரிய ஒரு சாட்சியாக இருக்கிறது. எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபத்ஹ மக்கா வெற்றி பெற்ற அந்த வருஷத்துல பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு காரியம் செய்தார்கள். என்ன காரியம் என்றால் 5 வேளை தொழுகையையும் ஒரே உதுவை கொண்டு நிறைவேற்றினார்கள். சாதாரணமாக பெருமானாருடைய பழக்கம் அதுவல்ல. ஒவ்வொரு வக்துக்கும் தனித்தனியாக ஒது செய்வார்கள். ஒது இருந்தாலும் ஒது செய்வார்கள், ஒது இல்லாட்டாலும் ஒது செய்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு வளமையை கொண்ட வள்ளல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபத்ஹ மக்கா சமயத்தில் பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா தொழுகைகளையும் ஒதுவே, அதாவது ஒரே ஒதுவை கொண்டு அவர்கள் தொழுதிருக்கிறார்கள் என்பதை சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கவனித்து யா ரசூலல்லாஹ், வழக்கத்திற்கு மாற்றமாக இன்று நீங்கள் ஒரே உதுவை கொண்டு எல்லா நேரத்தினுடைய தொழுகைகளையும் தொழுதிருக்கின்றீர்களே என்று கேட்ட பொழுது அதற்கான பதிலை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதற்கு முன்பாக நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், உமர் இப்னு கத்தாபும் சரி, சஹாபாக்களும் சரி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அமலை எந்த அளவிற்கு விழிப்புணர்வோடு இருந்து கவனித்திருக்கிறார்கள். எல்லா தொழுகைக்கும் உதவி செய்வார்கள் என்பதை அவர்கள் பார்த்திருக்கவில்லை என்றால், அவர்கள் கவனித்திருக்கவில்லை என்றால், ஏன் இதற்கு மாற்றமாக எல்லா தொழுகைகளுக்கும் ஒரே உதுவை கொண்டு இன்று நிறைவேற்றினீர்கள் என்று கேள்வி கேட்பதற்கு அர்த்தம் இல்லாமல் போயிருக்கும். அப்படி என்றால் ஒவ்வொரு நாளும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தொழுகின்றார்கள், தொழுவதற்கு முன்பாக எப்படி உதவு செய்கின்றார்கள், எந்த அளவிற்கு கவனிப்பார்கள் என்றால், உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உது எப்படி இருந்தது, எப்படி உது செய்வார்கள் என்று கேட்ட பொழுது இப்படித்தான் உது செய்வார்கள் என்று சொல்லவில்லை, மாறாக தண்ணீர் கொண்டு வாருங்கள் என்று சொன்னார்கள். தண்ணீர் கொண்டு வந்த பிறகு அந்த தண்ணீரை கொண்டு உது செய்தார்கள். ஆரம்பம் முதல் கடைசி வரைக்கும் அழகான முறையில எல்லோருக்கும் புரிகின்ற மாதிரி ஒது செய்துவிட்டு பெருமாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படித்தான் ஒது செய்வார்கள். நான் பார்த்திருக்கிறேன், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஅய்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஹவ உதுஇ ஹாதா, பெருமாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படித்தான் ஒது செய்ய நான் பார்த்திருக்கிறேன் என்றால், யாராவது ஒது செய்தாங்கன்னா ஒரு தடவை பார்க்கலாம். ஆனா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒது செய்ததை அவர்கள் எந்த அளவிற்கு தெளிவாக துல்லியமாக சொல்கிற அளவிற்கு, இல்லை காட்டுகிற அளவிற்கு இப்படித்தான் நான் பார்த்திருக்கிறேன் என்றால், பெருமானார் எந்த செயலை செய்தாலும் அதை பொடுபோக்காக அவர்கள் விட்டு விடுவதில்லை. ரொம்ப கவனத்தோடு அதை அவர்கள் கவனித்து அவர்கள் அதை பார்ப்பார்கள் என்பதை இது மாதிரியான ஹதீசுகள் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. எந்த அளவிற்கு என்றால், தொழுகையில சத்தமாக ஓதக்கூடியதும் இருக்கிறது, சத்தம் இல்லாமல் ஓதக்கூடியதும் இருக்கிறது. ஆனா சஹாபாக்கள் எந்த அளவிற்கு கவனத்தை குவித்து பெருமானாரின் மீது கவனத்தை குவித்து வைத்திருப்பார்கள் என்றால், சப்தம் இல்லாமல் ஓதப்படுகிற துஆக்கள் இருக்கிறது, சப்தம் இல்லாமல் ஓதப்படுகிற தொழுகை, அதிலே ஓதப்படுகிற சூறாக்கள் இருக்கிறது. ஆனால் லேசாக பக்கத்தில் இருப்பவருக்கு கேட்கிற அளவுக்கு கொஞ்சம் அவர்கள் சத்தத்தை உயர்த்தி ஓதுவார்கள். இப்பொழுது பெருமாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தஹியாத்தினுடைய துஆக்களிலே எதையெல்லாம் ஓதுவார்கள்? சாதாரணமாக சராசரியாக ஓத வேண்டிய துஆக்களுக்கு பிறகு அத்தஹியாத்தினுடைய அடிப்படையான அம்சங்கள் துரூது இப்ராஹிம் எல்லாம் முடித்த பிறகு மேற்கொண்டு எந்தெந்த துஆக்களை ஓதுவார்கள் என்பதை அன்னை ஆயிஷா சொல்கிறார்கள். எதை கொண்டெல்லாம் பாதுகாப்பு தேடுவார்கள்? பக்கத்தில் நின்று தொழக்கூடியவர்கள் அல்ல, ஆனாலும் கூட அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெதுவாக ஓதக்கூடிய அந்த அத்தஹியாத்துல கூட அவர்கள் எந்தெந்த துஆக்களை ஓதி இருக்கிறார்கள் என்பதை நமக்கு அறிவிக்கிற பொழுது தஜ்ஜாலுடைய ஃபித்னாவை விட்டும் பாதுகாப்பு தேடி இருக்கிறார்கள், கபருடைய வேதனையை விட்டும் பாதுகாப்பு தேடி இருக்கிறார்கள். சங்கைக்குரியவர்களே, நரகத்தினுடைய நெருப்பினுடைய வேதனையை விட்டும் பாதுகாப்பு தேடி இருக்கிறார்கள். இப்படி பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதையெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடாது, ஃபித்னத்தில் மஹ்யா வல் மமாத், இந்த வாழ்க்கையில ஏற்படுகிற ஃபித்னா, மௌத்துக்கு பிறகு ஏற்படுகிற ஃபித்னா, எல்லா வகையான ஃபித்னாக்களை விட்டும் பாதுகாப்பு தேடி இருக்கிறார்கள். வமினல் மஅஸம் வல் மக்ரம், பாவங்களை விட்டும் பாதுகாப்பு தேடி இருக்கிறார்கள், கடனை விட்டும் பாதுகாப்பு தேடி இருக்கிறார்கள். எந்த துஆ? மெதுவாக ஓதுகிற துஆவிலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது என்ன துஆ ஓதுகிறார்கள் என்பதை காது கொடுத்து கவனித்து அதை நமக்கு அறிவிக்கிறார்கள் என்றால் பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த அமலை எந்த அளவிற்கு கவனித்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். ஆயிஷா சொல்லுவார்கள், அராக்க யா ரசூலல்லாஹ், உங்களை நான் பார்க்கிறேன், துக்ஸிரு மின் கௌலி சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம் வ பிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹி. இப்பெல்லாம் அதிகமா ஒரு துஆ ஓதுறீங்க, சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹிங்கிற துஆவை தொழுகையினுடைய கடைசியில் நீங்க ஓதுறீங்களே, முந்திலாம் ஓதுறது இல்லையே என்று கேட்கிற பொழுது நமக்கு என்ன தெரிகிறது? அப்ப முந்தி ஓதல, இப்ப அதிகமா ஓதுறாங்க. மௌத்து நெருங்கிய அந்த நேரத்தில் அவர்கள் ஓதினார்கள். இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹு வ ரஅய்த அன்னாஸ்ங்கிற சூரா இறங்கிய பிறகுதான் இந்த துஆவை அதிகமாக ஓதுகிறார்கள் என்பதை கவனித்த அன்னை ஆயிஷா காது கொடுத்து செவிமடுத்து கேட்ட செய்திகளை எல்லாம் நாம் பார்க்கிற பொழுது எந்த அளவிற்கு கூர்ந்து கவனித்திருக்கிறார்கள். எதையும் அவர்கள் விட்டு வைத்ததில்லை. மெஹராப்ல ஏறுறாங்க, மெஹராப்ல நிக்கிறாங்க, மெம்பர்ல ஏறுறாங்க. நாம எல்லாம் பயானத்தான் கேட்போம், அதை கூட ஒழுங்கா கேட்கிறோமா இல்லையாங்கிறது வேற விஷயம். ஆனால் மெம்பர்ல ஏறுகிற பொழுது எப்படி ஏறுகிறார்கள், அப்படி ஏறுகிற பொழுது என்ன சொல்கிறார்கள், அதை கூட கவனித்தவர்கள் தான் பூமா நபி ஸல்லல்லாஹு சஹாபாக்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். எனவே எல்லா நாளும் ஒவ்வொரு தொழுகைக்கும் உதவு செய்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்று எல்லா தொழுகைக்கும் ஒரே உதுவை கொண்டு தொழுகையை நிறைவேற்றினார்களே என்பதை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருந்த பெருமானாரை இன்று வித்தியாசமாக இருந்த அந்த அமலை பார்த்து சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டார்கள். அப்படி கேட்கிற பொழுது பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொன்னார்கள், அம்தன் சனஅத்துஹு, வேண்டும் என்றுதான் செய்தேன்.
வேணுக்கென்றுதான் செய்தேன். ஏனென்றால் எல்லா தொழுகைக்கும் தனித்தனியாக ஒது செய்வதுதான் சிறப்பு, அப்படித்தான் செய்ய வேண்டும், அப்படிதான் செய்து வந்தேன். ஆனால் அது ஃபர்து அல்ல. ஒது இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் ஒது செய்வது ஃபர்து, கடமை. ஒது இருக்கிற பொழுது திரும்ப ஒது செய்ய வேண்டும் என்பது அது சிறப்பான ஒரு அமல்தான் என்பதை உங்களுக்கு காட்டுவதற்காகத்தான் இப்படி செய்தேன் என்று பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தியை நாம் ஹதீஸிலே பார்க்கிறோம். என்றால் இதே மாதிரிதான் சஹாபாக்கள் செய்தனா உசாமா அவர்கள் சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், எந்த மாதத்திலும் நோன்பு நோற்காத அளவிற்கு இந்த ஷாபான் மாதத்திலே நீங்கள் நோன்பு நோக்கிறீர்கள் என்றால் பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றெல்லாம் நோன்பு நோக்கிறார்கள், எந்தெந்த மாசத்திலெல்லாம் நோன்பு நோக்கிறார்கள், எத்தனை நாட்கள் நோன்பு நோக்கிறார்கள் என்பதை கவனித்து வந்தால்தான் இதை கவனிக்க முடியும், இதை கேட்க முடியும் என்றால் அந்த அளவிற்கு விழிப்புணர்வு பெற்றவர்கள் சஹாபாக்கள். அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நான் ஏன் இந்த மாதத்தில் அதிகமாக நோன்பு நோக்கிறேன் என்றால் ரெண்டு விஷயத்தை சொல்கிறார்கள். ஒன்று, லாலிக்க ஷஹருன், இந்த மாதம் எப்படிப்பட்ட மாதம் என்றால் இந்த மாதத்தினுடைய அருமை, இந்த மாதத்தினுடைய பெருமை, இதனுடைய சிறப்பை குறித்து யக்ஃபலு அன்ஹு கஸீருன் நாஸ், அதிகமான மக்கள் தெரியாமல் இருக்கிறார்கள், கவனம் இல்லாமல் இருக்கிறார்கள். மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ரஜப மாதம் அது யுத்தம் ஹராமாக்கப்பட்ட புனிதமான 4 மாதங்களில் ஒன்று. ரமலான் மாதம் அது மிகச் சிறப்பான ஒரு மாதம். ரெண்டுக்கும் இடையில் இருக்கிற ஷாபான் அந்த அளவிற்கு சிறப்புக்குரிய மாதம் அல்ல என்று நினைக்கிற பொழுது அப்ப அந்த அளவிற்கு அமல் செய்ய வேண்டிய தேவையில்லை, அதுல நோன்பு வைக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று நினைக்கிறார்கள். எனவே நான் சொல்கிறேன், இந்த மாதத்துல ஒரு சிறப்பான மாதமாக இல்லாமல் இருக்கலாம், அதை விட சிறப்பான மாதமாக இல்லாமல் இருக்கலாம். ஆனாலும் கூட சில மாதத்திலே சில அமல்கள் செய்வது அது ரொம்ப ரொம்ப சிறப்பு என்பதை உங்களுடைய மேலான கவனத்திற்கு கொண்டு வருவதற்காகத்தான் இந்த ஷாபானுடைய மாதத்திலே நான் நோன்பு நோக்கிறேன். பொதுவாக பெருமானார் ஆரம்பத்திலே சொல்லியிருக்கலாம், நீங்க ஷாபான் மாதத்துல நோன்பு வைங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அப்படி சொல்லல. சஹாபாக்களுடைய கவனத்தை தன் பக்கம் ஈர்த்து அதன் பிரகாரம் அதற்கு பிறகு இதை செய்தி ஏன் சொல்கிறார்கள் என்றால், ஒரு செய்தி மனசிலே பதிய வேண்டும் என்றால் முதலிலே கேட்பவர்கள் நேயர்களுடைய கவனம் நம்மின் பக்கம் திரும்ப வேண்டும். அதற்கு பிறகு சஹாபாக்கள் பெருமானாரை நுணுக்கமாக கவனிக்கிறார்கள் என்பது தெரியும். எனவே அந்த சஹாபி கேட்கிற பொழுது பெருமானார் சஹாபாக்களை எந்த அளவுக்கு பக்குவப்படுத்தி இருக்கிறார்கள், எந்த அளவுக்கு தர்பியத்து செய்திருக்கிறார்கள், அவர்களை முறைப்படுத்தி இருக்கிறார்கள், எந்த அளவுக்கு வார்த்து வளர்த்து உருவாக்கி இருக்கிறார்கள், அவர்களுடைய விழிப்புணர்வு இங்கு சோதிக்கப்படுகிறது. அதற்கு பிறகு இந்த அமலை சொல்கிறார்கள் என்றால் சஹாபாக்கள் இப்படித்தான் இருந்தார்கள் என்பது மாத்திரமல்ல, உம்மத்துக்கு அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி, இந்த போல ஒவ்வொரு அமலையும் நீங்கள் விழிப்போடு செய்ய வேண்டும், ஒவ்வொரு காரியத்தையும் விழிப்புணர்வோடு கவனிக்க வேண்டும் என்பதையும் இங்கு பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். முஆத் இப்னு ஜபல் இடத்துல ஒரு செய்தியை சொல்கிற பொழுது எடுத்த உடனே சொல்லவில்லை, யா முஆத் என்று கூப்பிடுகிறார்கள். லப்பைக யா ரசூலல்லாஹ் என்று பதில் சொல்கிறார்கள். யா முஆத், திரும்பவும் முஆதை அழைக்கின்றார்கள். லப்பைக வ சஅதைக யா ரசூலல்லாஹ், மீண்டும் மூன்றாவது முறையாக யா முஆத் என்று கூப்பிடுகிறார்கள். ஏனென்றால் அவருடைய கவனத்தை இங்கே திருப்ப வேண்டும், வேறு எங்காவது கவனத்தை வைத்துக் கொண்டு இதை கேட்கக்கூடாது. சொல்ல வருகிற விஷயம் மிக மிக முக்கியமானது என்பதை உணர்த்துவதற்கு பூமா நபியினுடைய சுன்னத் நடைமுறை இது என்பதை நாம் பார்க்கிறோம். எனவே மக்கள் கவனம் இல்லாமல் இருக்கிறார்கள். ஷாபான் மாதத்துல நோன்பு வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ரஜபு தான் அஷ்ஹுருல் ஹுரும், புனிதமான மாதம். ரமலான் தான் நோன்பு வைக்க வேண்டிய மாதம். ஆனா எது வைக்க வேண்டிய தேவையில்லை, ஷாபான் தான் வைக்க வேண்டிய தேவைன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அது தவறு. கவனம் இல்லாமல் இருக்கிறார்கள். கவனிக்க வேண்டிய ஒரு மாதம் என்பதற்காகத்தான் இந்த மாதத்தில் நான் நோன்பு நோக்கிறேன் என்று பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு இன்னொரு செய்தியும் சொன்னார்கள். வ உஹிப்பு அன் யுர்ஃப அமலி வ அன ஸாயிமுன். பொதுவாக அமல்கள் உயர்த்தப்படுகிறது இந்த மாதத்திலே. ஷாபான் மாதத்திலே தான் அடியார்கள் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹ்விடத்திலே உயர்த்தப்படுகிறது. அப்படி அமல்கள் உயர்த்தப்படுகிற பொழுது நான் நோன்பாளியாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன் என்றார்கள் பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அமல்கள் உயர்த்தப்படுகிற பொழுது இவர் டிவி பார்த்து கொண்டிருந்தாரு, அல்லது காணாத காட்சியை பார்த்து கொண்டிருந்தாரு, அல்லது செய்யக்கூடாத செயலை செய்து கொண்டிருந்தாரு, பாவமான காரியத்தை செய்து கொண்டிருந்தாரு என்று நாம் செய்கிற பொழுது அந்த அமல் அப்பொழுது உயர்த்தப்படுகிற பொழுது அதை நாம் விரும்ப மாட்டோம். அதே நேரத்தில் இவர் தொழுது கொண்டிருந்தார், இவர் நோன்பு நோற்றுக் கொண்டிருந்தார், குர்ஆன் ஓதிக்கொண்டிருந்தார், ஸலவாத்து ஓதிக்கொண்டிருந்தார் என்ற நிலையில் நம்முடைய அமல்கள் உயர்த்தப்படுகிற பொழுது அதை நாம் சந்தோஷமாக விரும்பி ஏற்றுக்கொள்வோம் இல்லையா? அப்படி அமல்கள் செய்கிற பொழுது நான் மரணிக்க வேண்டும். அதே போல அமல்கள் செய்கிற பொழுது என் அமல்கள் அல்லாஹ்விடத்திலே எடுத்து காட்டப்பட வேண்டும் என்றால் நான் நோன்பு வைத்திருக்கிற பொழுது என்னுடைய அமல் உயர்த்தப்படுவதை நான் விரும்புகிறேன் என்று பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சங்கைக்குரியவர்களே, ரெண்டு விஷயத்தை உங்கள் கவனத்திற்கு கொண்டு வருவேன். இந்த மாதம் அமல்கள் உயர்த்தப்படுகிற மாதம். அமல்கள் உயர்த்தப்படுவது பல வகை இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இனி அதை இன்னொரு வாரங்களிலே இன்னொரு நாட்களிலே அதை பார்த்துக் கொள்ளலாம், அதனுடைய அர்த்தம் என்ன என்பதை. ஆனால் அமல்கள் உயர்த்தப்படுகிற பொழுது நாம் இபாதத்திலே இருக்கிற நிலையில் உயர்த்தப்பட வேண்டும். அதிலும் குறிப்பாக நோன்பு வைத்திருக்கிற பொழுது உயர்த்தப்பட வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பியிருக்கிறார். இரண்டாவது செய்தி என்னவென்றால், இந்த உலகத்தில அல்லாஹ்விடத்தில நம்முடைய அமல் உயர்த்தப்படுகிற பொழுதும் நோம்பாளியாக இருக்க வேண்டும். நாமே உயர்த்தப்படுகிற பொழுது, நம்முடைய உயிர் பறிக்கப்படுகிற பொழுது, நம்முடைய மரணம் நிகழ்கிற பொழுது, அந்த நேரத்திலையும் நம்முடைய அமல் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்றால் நோன்பாக இருக்க வேண்டும் என்பதையும் இங்கே சொல்கிறார்கள். நாம் உயர்த்தப்படுகிற அந்த நேரத்துல, நம்முடைய அமல்கள் முடிகிற நேரத்துல நோன்பாளியாக இருந்து நம்ம அமல் முடியும். உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கடைசி நேரம், அவருடைய கடைசி நாள், அந்த நேரத்துல பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காண்கிறார்கள். நாளை நோன்பு திறக்க நம்மிடம் வாருங்கள் என்று சொல்கிறார். அஃப்திர் இந்தனா அல் லைலா, நாளை இரவு நோன்பு திறக்க என்னிடம் நம்மிடம் வாருங்கள் என்று பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அப்படி விளங்கிக் கொண்டார்கள், ரசூலுல்லாஹ்ட்ட போகணுமானா அப்ப நாளைக்கு நமக்கு மௌத்து வரப்போகுது. ஏற்கனவே சொன்னப்பட ஹதீஸ்கள்ல அவர்கள் ஷஹீதாக்கப்பட இருக்கிறார்கள். எனவே என்ன செய்தார்கள்? அங்கு நோன்பு நோட்டார்கள். இரண்டாவது என்ன செய்தார்கள்? அவர்கள் அடிமைகளை எல்லாம் விடுதலை உரிமை விட்டார்கள். மேற்கொண்டு என்ன செய்தார்கள்? அவர்கள் அன்றைய தினம் ஒரு சிறுவாள் வாங்கினார்கள், அதாவது பைஜாமா வாங்கினார்கள். பொதுவாக அரபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சரி, வேட்டி லுங்கி கட்டுறதுதான் அவங்களுடைய வழமை. இந்த பேண்ட் போடுறது, அது மாதிரி சிறுவாள் பைஜாமா போடுறது அவங்களுடைய சுன்னத்து இல்லை. ஆனா ஹதீஸ்ல பைஜாமா வாங்கினாங்க அப்படின்னு ரிவாயத்துல இருக்குது, ஆனா போட்டாங்க, அதை அணிந்திருந்தாங்க அப்படின்னு இல்லை. இப்போ வேட்டி அணியக்கூடிய பழக்கமுள்ள அந்த அரபிகள் உஸ்மான் இப்னு அஃபான் ஷஹீதாக்கப்படுகிற நேரம் அநேகமாக இன்று என்று வருகிற பொழுது என்ன செய்தார்கள் என்றால், ஒரு பைஜாமா வாங்குறாங்க. பைஜாமா வாங்கி அந்த நேரத்துல அவர்கள் அதை அணிந்து கொள்கிறார்கள். ஷஹீதாக்கப்படுகிற பொழுது லுங்கி அணிந்திருந்தால் அவுரத்து வெளிப்பட்டு விடலாம், வேட்டி விலகி விடலாம். வெட்கப்படுகிற உஸ்மான் இப்னு அஃபான் அவர்கள் அந்த லுங்கியை இருக்க கட்டி, அதாவது அந்த சிறுவாலை, அதாவது பைஜாமாவை அதனுடைய நடுவில இறுக்கமாக கட்டி கொண்டு அவர்கள் குர்ஆன் ஷரீஃப் ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் நோன்பு வைத்திருக்கிறார்கள், இன்னொரு பக்கம் அவர்கள் குர்ஆன் ஷரீஃப் ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் அவர்கள் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். அவர்கள் கொல்லப்படுகிற பொழுது, ஷஹீதாக்கப்படுகிற பொழுது அந்த கையிலே முஸ்ஹப் இருந்தது. அல்லாஹ் அவர்களுக்கு போதுமானவன், அல்லாஹ் கேட்பவன் அறிந்தவன் என்ற வசனத்தை ஓதுகிற பொழுது ஷஹீதாக்கப்படுகிறார். அந்த ரத்தம் அந்த குர்ஆனிலே வடிகிறது, இன்றும் மியூசியத்திலே வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. சங்கைக்குரிய பெரியவர்களே, இப்படி நோன்பு என்பது எந்த அளவிற்கு சிறப்பான ஒரு அமல் என்றால், நம்முடைய அமல்கள் உயர்த்தப்படுகிற பொழுதும் நாம் நோம்பாளியாக இருக்க வேண்டும். நாமே உயர்த்தப்படுகிற பொழுது மௌத்தாக போற சமயத்துல நாம் நோம்பாளியாக இருந்தா அது சொர்க்கவாசி என்பதற்கான அடையாளம். ஏன்னா தூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள், மன் ஹுதிம பிசியாமின், நோன்பை கொண்டு அவனுடைய ஹாத்திமா, அவனுடைய முடிவு அமைகிற பொழுது தஹரல் ஜன்னா, அவர் கண்டிப்பாக சொர்க்கம் செல்லுவார். எனவே நோன்பு திறப்பதற்கு முன்னால மூத்தா போனாலும் சொர்க்கவாசி தான், நோன்பு திறந்த பிறகு ஷஹீதானாலும் மூத்தானாலும் அவர் சொர்க்கவாசி தான் என்பது இந்த ஹதீஸிலும் நமக்கு தெரிகிறது. எனவே அமல்கள் உயர்த்தப்படுகிற இந்த மாதத்துல நிறைய அமல்கள் செய்ய வேண்டும். குறிப்பாக இந்த மாதத்திலே தான் அதிகமான நோன்பு நோற்க வேண்டும். அதுதான் பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னத் என்பதை ஹதீஸில் இருந்து நாம் விளங்கிக் கொள்கிறோம். சங்கைக்குரிய பெருமக்களே, நாம் இந்த மாதத்தை பெருமானார் சொல்வதை போல கவனமில்லாமல் இருந்துவிட வேண்டாம். கவனத்தோடு இந்த மாதத்தை நாம் கண்ணியப்படுத்தி அதிகமாக அமல், குறிப்பாக நோன்பு நோற்க வேண்டும் என்று உங்களிடத்துல நான் கேட்டுக்கொண்டு ரப்புல் ஆலமீன் அத்தகைய நல்ல தௌஃபீக்கை எனக்கும் உங்களுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. பிஹக்கி சையதினா முஹம்மத். சங்கைக்குரியவர்களே, ரெண்டு விஷயம். ஒன்னாவது, 26ஆம் தேதி.